ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு அறிவியல் பாடம், அதில் இரண்டாம் பருவம், அது பின்னாடி இருக்கிற புக் பேக் கொஸ்டின்ஸ் அதோட ஆன்சர்ஸை வந்து நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஏற்கனவே இந்த ஆறாம் வகுப்பு அறிவியல் பாடத்தோட முதல் பருவம் வீடியோ வந்து நம்ம போன வீடியோலேயே பார்த்தோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, இது வந்து இந்த இரண்டாம் பருவத்துக்கு கொடுக்கப்பட்ட பொருளடக்கம். இதில் இருக்க ஒவ்வொரு யூனிட்டுக்கும் பின்னாடி இருக்கிற கொஸ்டின்ஸ் அதோட ஆன்சர்ஸை வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் யூனிட் வெப்பம். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக், ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் பொழுது அதில் உள்ள மூலக்கூறுகள் வேகமாக நகரத் தொடங்கும். வெப்பத்தின் அலகு ஜூல். முப்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு லிட்டர் நீரும் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு லிட்டர் நீரும் ஒன்றாக சேரும் பொழுது உருவாகும் நீரின் வெப்பநிலை விடை வந்து ஏறக்குறைய நாற்பது டிகிரி செல்சியஸ். ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள ஒரு இரும்பு குண்டினை ஐம்பது டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் உள்ள நீர் நிரம்பிய முகவையில் போடும் பொழுது வெப்பமானது ஆன்சர் வந்து இரும்பு குண்டிலிருந்து நீருக்கோ அல்லது நீரிலிருந்து இரும்பு குண்டிற்கோ மாறாது. அடுத்த டாபிக், வெப்பம் டேஸ் பொருளிலிருந்து டேஸ் பொருளுக்கு மாறும் பரவும். சூடான பொருளிலிருந்து குளிர்ச்சியான பொருளுக்கு பரவும். அடுத்து, பொருளின் சூடான நிலையானது டேஸ் கொண்டு கணக்கிடப்படுகிறது. விடை வந்து வெப்பநிலைமானி. வெப்பநிலையின் எஸ்ஐ அலகு டேஸ். விடை வந்து கெல்வின். வெப்பப்படுத்தும் பொழுது திடப்பொருள் டேஸ் மற்றும் குளிர்விக்கும் பொழுது டேஸ் விரிவடையும் மற்றும் குளிர்விக்கும் பொழுது சுருங்கும். அடுத்து, இரண்டு பொருள்களுக்கிடையே வெப்ப பரிமாற்றம் இல்லை எனில் அவை இரண்டும் டேஸ் சமநிலையில் உள்ளன. விடை வந்து வெப்ப சமநிலையில் உள்ளன. அடுத்த டாபிக் சரியா தவறா. வெப்பம் என்பது ஒரு வகை ஆற்றல். இது வெப்பநிலை அதிகமான பொருளிலிருந்து வெப்பநிலை குறைவான பொருளிற்கு பரவும். சரி. நீரிலிருந்து வெப்பம் வெளியேறும் பொழுது நீராவி உருவாகும். தவறு. வெப்ப விரிவு என்பது பொதுவாக தீங்கானது. சரி. புரோ போரோசிலிகேட் கண்ணாடியானது வெப்பப்படுத்தும் பொழுது அதிகம் விரிவடையாது. சரி. வெப்பம் மற்றும் வெப்பநிலை இரண்டும் ஒரே அலகினை பெற்றுள்ளன. தவறு. அடுத்ததா பொறுத்துக. உங்களுக்கு நான் சைடில் வந்து ஒன் டூ த்ரீ போட்டு நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒன் வெப்பம், அதோட ஆன்சர் ஜூல். அடுத்து வெப்பநிலை, அதோட ஆன்சர் கெல்வின். அடுத்து வெப்ப சமநிலை, அதோட ஆன்சர் வெப்ப பரிமாற்றம் இல்லை. அடுத்து பனிக்கட்டி ஜீரோ டிகிரி செல்சியஸ். அடுத்து கொதிநீர் ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ். ஓகே, அடுத்த யூனிட் மின்னியல். இதில் ஃபர்ஸ்ட் டாபிக் வேதியாற்றலை மின்னாற்றலாக மாற்றும் சாதனம். விடை வந்து மின்கலன். அடுத்து மின்சாரம் தயாரிக்கப்படும் இடம் மின் உற்பத்தி நிலையம். மின்கல அடுக்கின் சரியான குறியீட்டை தேர்ந்தெடு. ஸோ உங்களுக்கு நாலு ஆப்ஷன் ஃபிகர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் சரியான விடை வந்து ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்து கீழ்கண்ட மின் சுற்றுகளில் எதில் மின்விளக்கு ஒளிரும்? நாலு ஆப்ஷன்ஸ் அதே மாதிரி ஃபிகர் அவுட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இல்லை கரெக்டான ஆப்ஷன் வந்து ஃபோர்த் ஒன்.
அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது நற்கடத்தி? ஆன்சர் வந்து வெள்ளி. அடுத்த டாபிக் நிரப்புக. டேஸ் பொருள்கள் தன் வழியே மின்னோட்டம் செல்ல அனுமதிக்கின்றன. மின்கடத்தி. ஒரு மூடிய மின் சுற்றினுள் பாயும் மின்சாரம் டேஸ் எனப்படும். மின்னோட்டம். டேஸ் என்பது மின்சுற்றை திறக்க அல்லது மூட உதவும் சாதனமாகும். சாவி. மின்கலனின் குறியீட்டில் பெரிய செங்குத்து கோடு டேஸ் முனையை குறிக்கும். நேர். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மின்கலன்களின் தொகுப்பு டேஸ் ஆகும். மின்கல அடுக்கு. அடுத்த டாபிக் சரியா தவறா. பக்க இணைப்பு மின்சுற்றில் ஒன்றுக்கு மேற்பட்ட மின்னோட்ட பாதைகள் உண்டு. சரி. இரண்டு மின்கலன்களை கொண்டு உருவாக்கப்படும் மின்கல அடுக்கில் ஒரு மின்கலத்தின் எதிர்முனையை மற்றொரு மின்கலத்தின் எதிர்முனையோடு இணைக்க வேண்டும். தவறு. சாவி என்பது மின் சுற்றினை திறக்க அல்லது மூட பயன்படும் மின் சாதனம் ஆகும். சரி. தூய நீர் என்பது ஒரு நற்கடத்தி ஆகும். தவறு. துணை மின்கலன்களை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். தவறு. அடுத்த டாபிக் பொறுத்துக. உங்களுக்கு குறியீடு இந்த ஃபிகர் அவுட் பண்ணி ஒரு சைட் கொடுத்துருப்பாங்க, விளக்கம் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு நம்பர் போட்டு டிஸ்பிளே பண்ணியிருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு உனக்கு கரெக்டான ஆன்சர் வந்து மின்கல அடுக்கு. செகண்ட் ஒனுக்கு வந்து ஒளிராத மின்விளக்கு. தேர்ட் ஒனுக்கு திறந்த சாவி. ஃபோர்த் ஒனுக்கு ஒளிரும் மின்விளக்கு. ஃபிஃப்த் ஒனுக்கு வந்து மின்கலன். ஓகே, அடுத்த யூனிட் நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் பனிக்கட்டி நீராக உருகும் போது ஏற்படும் மாற்றம் டேஸ் ஆகும். விடை வந்து நிலை மாற்றம். ஈரத்துணி காற்றில் உலரும் போது ஏற்படும் மாற்றம் டேஸ் ஆகும். இயற்பியல் மாற்றம். பால் தயிராக மாறுவது ஒரு டேஸ் ஆகும். மீளா மாற்றம். கீழுள்ளவற்றில் விரும்பத்தக்க மாற்றம் எது? விடை வந்து பருவநிலை மாற்றம். அடுத்து காற்று மாசுபாடு அமில மழைக்கு வழிவகுக்கும். இது ஒரு டேஸ் ஆகும். மனிதனால் ஏற்படுத்தப்பட்ட மாற்றம். அடுத்த டாபிக் நிரப்புக. காந்தம் இரும்பு ஊசியை கவர்ந்திழுக்கும். இது ஒரு டேஸ் மாற்றம். மீள் மாற்றம். உங்களுக்கு நான் அண்டர்லைன் பண்ணி காட்டியிருப்பேன். அடுத்து முட்டையை வேக வைக்கும் போது டேஸ் மாற்றம் நிகழ்கிறது. மீளா மாற்றம். நமக்கு ஆபத்தை விளைவிப்பவை டேஸ் மாற்றங்கள். விரும்பத்தகாத மாற்றங்கள். தாவரங்கள் கரியமில வாயு மற்றும் நீரை சேர்த்து ஸ்டார்ச்சை உருவாக்குவது டேஸ் ஆகும். இயற்கையான மாற்றமாகும். அடுத்து பட்டாசு வெடித்தல் என்பது ஒரு டேஸ் மாற்றம். விதை முளைத்தல் ஒரு டேஸ் மாற்றம். ஃபர்ஸ்ட் ஒன் பட்டாசு வெடித்தல் என்பது ஒரு வேகமான மாற்றம். விதை முளைத்தல் ஒரு மெதுவான மாற்றம். அடுத்த டாபிக் சரியா தவறா. குழந்தைகளுக்கு பற்கள் முளைப்பது மெதுவான மாற்றம். சரி. தீக்குச்சி எறிவது ஒரு மீள் மாற்றம். தவறு. அமாவாசை பௌர்ணமியாக மாறும் நிகழ்வு மனிதனால் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம். தவறு. உணவு செரித்தல் என்பது ஓர் இயற்பியல் மாற்றம். தவறு. உப்பை நீரில் கரைத்து உருவாக்கும் கரைசலில் நீர் ஒரு கரைபொருள் ஆகும். தவறு.
ஓகே, அடுத்த யூனிட் வந்து காற்று. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டாபிக். காற்றில் நைட்ரஜனின் சதவீதம் டேஸ் எழுபத்தெட்டு சதவீதம். தாவரங்களில் வாயு பரிமாற்றம் நடைபெறும் இடம் டேஸ் ஆகும். விடை வந்து இலைத்துளை. காற்று கலவையில் எரிதலுக்கு துணை புரியும் பகுதி டேஸ் ஆகும். விடை வந்து ஆக்சிஜன். உணவு பதப்படுத்தப்படும் தொழிற்சாலையில் நைட்ரஜன் பயன்படுத்தப்படுகிறது. ஏனெனில் டேஸ் உணவுப் பொருளை புதியதாகவே இருக்கும்படி செய்கின்றது. அடுத்து காற்றில் உள்ள டேஸ் மற்றும் டேஸ் வாயுக்களின் கூடுதல் காற்றின் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இயைபாகிறது. உங்களுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. என்னன்னா நைட்ரஜன், கார்பன் டை ஆக்சைடு, மந்த வாயுக்கள், ஆக்சிஜன். இது வந்து ஆப்ஷன். விடை வந்து ஃபஸ்ட்டு ஒன்றும் ஃபோர்த்து ஒன்றும், நைட்ரஜனும் ஆக்சிஜனும். ஓகே, அடுத்த டாபிக் வந்து நிரப்புக. காற்றில் காணப்படும் எளிதில் வினைபுரியக்கூடிய பகுதி டேஸ் ஆகும். ஆக்சிஜன். ஒளிச்சேர்க்கையின் பொழுது வெளிவரும் வாயு டேஸ் ஆகும். ஆக்சிஜன். சுவாச கோளாறு உள்ள நோயாளிக்கு கொடுக்கப்படும் வாயு டேஸ் ஆகும். ஆக்சிஜன். இருண்ட அறையினுள் வரும் சூரிய ஒளிக்கற்றையில் டேஸ் காண முடியும். தூது பொருட்களை. டேஸ் வாயு சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும். Carbon dioxide. அடுத்த டாபிக் சரியா தவறா. உள்ளிழுக்கும் காற்றில் அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடு உள்ளது. தவறு. புவி வெப்பமயமாதலை மரங்களை நடுவதன் மூலம் குறைக்கலாம். சரி. காற்றின் இயைபு எப்பொழுதும் சமமான விகிதத்தில் இருக்கும். தவறு. திமிங்கலம் ஆக்சிஜனை சுவாசிக்க நீரின் மேற்பரப்பிற்கு வரும். சரி. காற்றில் ஆக்சிஜனின் இயைபானது தாவரங்களின் சுவாசமும் மூலமும் விலங்குகளின் ஒளி ஒளிச்சேர்க்கை மூலமும் சமம் செய்யப்படுகிறது. தவறு. அடுத்த டாபிக் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் இயங்கும் காற்று. ஆன்சர் வந்து தென்றல் காற்று. அடுத்து நாம் வாழும் அடுக்கு. ஆன்சர் வந்து அடிவளி மண்டலம். தேர்டு வளிமண்டலம், அதோட ஆன்சர் வந்து ஓசோன் படலம். ஆக்சிஜன், அதோட ஆன்சர் எரிதல். Fifth one carbon dioxide, அதோட ஆன்சர் ஒளிச்சேர்க்கை. அடுத்த யூனிட் செல். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் செல்லின் அளவை குறிக்கும் குறியீடு. விடை வந்து மைக்ரோமீட்டர். செகண்ட் ஒன் நுண்ணோக்கியில் பிரியா செல்லை பார்க்கும்போது அச்செல்லில் செல் சுவர் இருக்கிறது, ஆனால் நியூக்ளியஸ் இல்லை. பிரியா பார்த்த செல் உங்களுக்கு புக்கில் வந்து மீட்டர் சொல்லிட்டு பிரிண்ட் ஆயிருக்கும். பட் ஆனால் அந்த இடத்துல ஆக்சுவலாக பாக்டீரியா செல் தான் பிரிண்ட் ஆயிருக்கணும். ஸோ ஆன்சருமே பாக்டீரியா செல் தான். அடுத்து யூகேரியோட்டின் கட்டுப்பாட்டு மையம் எனப்படுவது. ஆன்சர் வந்து நியூக்ளியஸ். அடுத்து கீழே உள்ளவற்றில் எது ஒரு செல் உயிரினம் அல்ல? ஆன்சர் வந்து ஸ்பைரோகைரா. அடுத்து யூகேரியோட் செல்லில் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம். விடை வந்து சைட்டோபிளாசம். அடுத்து நிரப்புக. செல்களை காண உதவும் உபகரணம் டேஸ். கூட்டு நுண்ணோக்கி. நான் செல்லில் உணவு உற்பத்தியை கட்டுப்படுத்துகிறேன். நான் யார்? டேஷ். விடை வந்து பசுங்கணிகம். அடுத்து நான் ஒரு காவல்காரன். நான் செல்லினுள் யாரையும் உள்ளே விட மாட்டேன், வெளியேயும் விட மாட்டேன். நான் யார்? விடை வந்து செல் சுவர். அடுத்து செல் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் டேஷ். Robert Hooke.
நெருப்புக்கோழியின் முட்டை டேஸ் தனி செல் ஆகும். விடை வந்து மிகப்பெரிய தனி செல் ஆகும். அடுத்த டாபிக் சரியா தவறா. உயிரினங்களின் மிகச்சிறிய அலகு செல். சரி. மிக நீளமான செல் நரம்பு செல். சரி. பூமியின் முதன் முதலாக உருவான செல் புரோகயோட்டிக் செல்லாகும். சரி. தாவரத்திலும் விலங்கிலும் உள்ள நுண்ணுறுப்புகள் செல்களால் ஆனவை. தவறு. ஏற்கனவே உள்ள செல்களில் இருந்துதான் புதிய செல்கள் உருவாகின்றன. சரி. அடுத்த டாபிக் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் கட்டுப்பாட்டு மையம். ஆன்சர் வந்து நியூக்ளியஸ், உட்கரு. செகண்ட் ஒன் சேமிப்பு கிடங்கு, அதோட ஆன்சர் நுண்குமிழ்கள். தேர்ட் ஒன் உட்கரு வாயில், அதோட ஆன்சர் உட்கரு உறை. ஃபோர்த் ஒன் ஆற்றல் உற்பத்தியாளர், ஆன்சர் வந்து மைட்டோகாண்ட்ரியா. ஃபிஃப்த் ஒன் செல்லின் வாயில், ஆன்சர் வந்து செல் சவ்வு. ஓகே, அடுத்த யூனிட் வந்து மனித உறுப்பு மண்டலங்கள். அதில் ஃபர்ஸ்ட் டாபிக் மனிதனின் இரத்த ஓட்ட மண்டலம் கடத்தும் பொருட்கள் டேஸ். உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் வந்து ஆக்சிஜன், சத்து பொருட்கள், ஹார்மோன்கள், இவை அனைத்தும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மூணுமே கரெக்டான ஆன்சர் தான். ஸோ கரெக்டான விடை வந்து இவை அனைத்தும். அடுத்து மனிதனின் முதன்மையான சுவாச உறுப்பு, விடை வந்து நுரையீரல்கள். நமது உ நமது உடலில் உணவு மூலக்கூறுகள் உடைக்கப்பட்டு சிறிய மூலக்கூறுகளாக மாற்றப்படும் நிகழ்ச்சி இவ்வாறு அழைக்கப்படுகிறது. விடை வந்து செரிமானம். அடுத்த டாபிக் ஒரு குழுவான உறுப்புகள் சேர்ந்து உருவாக்குவது டேஸ் மண்டலம் ஆகும். விடை வந்து உறுப்பு மண்டலம். அடுத்து மனித மூளையை பாதுகாக்கும் எலும்பு சட்டகத்தின் பெயர் டேஸ் ஆகும். விடை வந்து மண்டையோடு. மனித உடலில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்றும் முறைக்கு டேஸ் என்று பெயர். விடை கழிவு நீக்கம். மனித உடலில் உள்ள மிகப்பெரிய உணர் உறுப்பு டேஸ் ஆகும். விடை வந்து தோல். நாளமில்லா சுரப்பிகளால் சுரக்கப்படுகின்ற வேதிப்பொருள்களுக்கு டேஸ் என்று பெயர். விடை வந்து ஹார்மோன்கள். அடுத்த டாபிக் சரியா தவறா. இரத்தம் எலும்புகளில் உருவாகின்றது. தவறு. இரத்த ஓட்ட மண்டலம் மனித உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறது. தவறு. உணவு குழலுக்கு இன்னொரு பெயர் உணவு பாதை. சரி. இரத்த ஓட்ட மண்டலத்தில் உள்ள மிகச்சிறிய நுண்குழலுக்கு இரத்த குழாய்கள் என்று பெயர். தவறு. மூளை, தண்டுவடம் மற்றும் நரம்புகள் சேர்ந்ததே நரம்பு மண்டலம் ஆகும். தவறு. அடுத்த டாபிக் பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன் காது, அதோட ஆன்சர் கரெக்டான ஆன்சர் வந்து ஒலி. அடுத்து எலும்பு மண்டலம், அதோட ஆன்சர் வந்து உள்ளுறுப்புகளை பாதுகாக்கின்றது. தேர்டு உதர உதரவிதானம், அதோட ஆன்சர் வந்து தட்டையான தசை. ஃபோர்த் ஒன் இதயம், அதோட ஆன்சர் இதய தசை. ஃபிஃப்த் ஒன் நுரையீரல்கள், ஆன்சர் வந்து நுண்காற்று பைகள். ஸோ ஃபைனலாக நம்ம இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் இரண்டாம் பருவம் அதோட புக் பேக் கொஸ்டின்ஸ் அதோட ஆன்சர்ஸை வந்து இந்த வீடியோவில் பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வீடியோஸை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். All the best.